கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750.
அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம், வணக்கம், வணக்கம். விடுமுறை தினம், ஆனா அரசியலுக்கு விடுமுறை இருக்கா? நம்ம நேயர்களுக்கு இந்த செய்திகள் எல்லாவற்றையும் சுட சுட சூடா போயிட்டு நீங்க பரிமாறுங்க அப்படின்னு நம்ம ஜூவி கழுகார் நிறைய பதார்த்தங்களை, அரசியல் பதார்த்தங்களை நம்ம கிட்ட அள்ளி தெளிச்சிருக்காரு. முக்கியமா பார்த்தோம்னா ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கும் ஒருங்கிணைப்பு குழு. அதனால பல சீனியர்கள் அதிருப்தியில இருக்காங்களாமா. துரைமுருகன், கனிமொழி அப்படின்னு உள்ளுக்குள்ளார சில பல வார்களே ஓடிக்கொண்டிருக்கு. மேலிடத்திலும் சில பல சமாச்சாரங்கள் ஓடி இருக்குங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கவலை கொள்ளும் எடப்பாடி, நான் எங்க போவேன், யாருக்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு இருந்துட்டு இருக்காராமா. என்னங்க அவருக்கு பிரச்சனை? அதற்கடுத்து அரண்டு போயிருக்கிற கமலாலய பிரமுகருடைய அந்த முக்கியமான வலதுகரம், அங்கேயும் சில பஞ்சாயத்தாமாங்க. இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ரூட் போட்ட ராஜா, வெளிநாடு பறக்கும் ஸ்டாலின். சமீபத்திய பட்ஜெட்ல நம்முடைய தமிழ்நாட்டை டோட்டலாகவே மத்திய பாஜக அரசாங்கம் புறக்கணிச்சது இல்லைங்களா? இதை ஒட்டி தான் அரசாங்கத்தை பொதுவா நடத்துங்க, பழிவாங்கல் வேண்டாம் அப்படின்னு நறுக்குன்னு கேட்டிருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின்ங்க. நிதி ஆயோக் கூட்டத்தையும் புறக்கணிச்சிருந்தார் இல்லையா? அவரை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களும் நிதி ஆயோக் கூட்டத்தை வந்துட்டு நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. பலருமே நடுநிலையோடு நடந்துக்கோங்க அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க பல மாநிலங்களும். ஸோ இதுக்கப்புறமாவது மத்திய அரசாங்கம் கொஞ்சம் நடுநிலையோடு நடந்துக்கிட்டா சரிங்க, புரிஞ்சுப்பாங்களான்னு தெரியல. இப்படிதான் ஒரு இண்டெக்ஸை தொடக்கத்தை கொடுத்துட்டு நம்முடைய கழுகார் வெளிநாட்டு பயணம் குறித்து பேச தொடங்கினாருங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணத்துக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அனுமதி கொடுத்துட்டதால அந்த பயணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாமே தடதடக்குதுங்க. சுதந்திர தினத்துக்கும் முப்பெரும் விழாவுக்கும் இடைப்பட்ட காலத்துலதான் பயண திட்டம் இருக்குங்க. எப்ப கிளம்புனாலும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் பயணமாக இது இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பயணத்தின் போதுதான் முதலமைச்சருக்கும் சில மருத்துவ பரிசோதனைகள்லாம் செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. இந்த பயணத்துல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழ் சங்க நிர்வாகிகள், அப்புறம் தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பலரையும் சந்திப்பதற்கான, முதலமைச்சர் சந்திப்பதற்கான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து வைத்திருக்கிறார் அமைச்சர் திரு TRB ராஜா. இதன் மூலமாக நிறைய முதலீடுகளை ஈர்க்கலாம், தமிழ்நாட்டை இன்னும் வளர்ச்சி சார்ந்து கொண்டு போகலாம் அப்படின்னு பல்வேறு திட்டமிடல்களும் இருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள். சபரீசனை புறக்கணித்தாரா உதயநிதி? உரசல் உரசல், செனடாப் சாலை உரசல். முதலமைச்சர் அமெரிக்கா பறக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செனடாப் சாலையில ஒரு பெரிய விவாதமே நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுமா கழுகாரே அப்படிங்கிறாங்க திமுகவுடைய உடன்பிறப்புகளே. என்ன அப்படின்னா, பொதுவாகவே முதலமைச்சரோடு அமைச்சரும் அவருடைய வாரிசுமான திரு உதயநிதி ஸ்டாலின், இன்னொரு பக்கம் அவருடைய மாப்பிள்ளையான திரு சபரீசன் ரெண்டு பேருமே பல விஷயங்களை விவாதிக்கிறது ஒரு வழக்கமாகவே இருந்துட்டு இருக்குங்க. இந்த முறை கொஞ்சம் தீவிரமான விஷயங்களையே விவாதிச்சிருக்காங்க. அதாவது அமைச்சரவை மாற்றம், கட்சிக்குள்ளார அமைப்பு ரீதியாக செய்ய வேண்டிய மாற்றங்கள், வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி ஒருங்கிணைப்பு குழு ஆற்ற வேண்டிய பணிகள் அப்படின்னு பல விஷயங்களை தீவிரமாகவே ஆலோசனை செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முதலமைச்சர் முன்னாடி மகனும் மருமகனும் இருவருமே சமரசமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளார சில பல உரசல்கள் ஓடிக்கொண்டுதான் இருக்கு அப்படிங்கிறாங்க அதே அதே சீனியர் தலைவர்கள்ங்க. அதாவது சபரீசன் அவருடைய பிறந்த தினத்துக்கு ஊரே திரண்டு வந்து வாழ்த்தினாலும் உதயநிதி ஸ்டாலின் நேர்ல போய் வாழ்த்தலைங்க. அதோட நிக்கலைங்க. அன்றைய தேதியில தான் இளைஞரணி நிர்வாகிகள் எல்லோரையும் அழைத்து ஆய்வு கூட்டம் நடத்தி பிஸியா இருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இதெல்லாம் வச்சு பாருங்க, கரெக்டா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறாங்க அதே அதே அறிவாலயத்து சீனியர்கள்ங்க. துண்டு போட கூட வரமாட்டீங்களா? கொதிக்கும் துரைமுருகன். சீனியர்கள் சீனியர்கள்னு சொன்னவனதாங்க நினைவுக்கு வருது. கட்சியில முக்கிய சீனியரான திரு துரைமுருகன் அப்செட்டோ அப்செட்டுன்னு இருக்காரு அப்படின்னு அதே சீனியர்கள் மத்தியில இருந்து தகவல்கள் வருதுங்க. நம்ம கழுகா இருக்கு. என்னன்னா, சமீபத்துல திமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டது இல்லையா? நிறைய வேலை திட்டங்கள்லாம் வகுத்திருந்தாங்க. தீயா வேலை பார்க்கணும்னு கொஞ்சம் வேகமா பயணிக்கிறாங்க இல்லையா? இதை ஒட்டி தாங்க அவருக்கு கொஞ்சம் அப்செட் ஆகியிருக்கு. அதாவது கட்சியுடைய பொதுச் செயலாளர் நானு என்ன கலந்தாலோசனை செய்யாமலே இப்படி ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை அமைச்சது முதல்ல தப்புங்க. அப்படி இருக்க அந்த குழுவை சேர்ந்தவங்க ஒரு துண்டு போறத கூட அவங்க வரலைன்னா எப்படி? மரியாதைக்காவது அப்படி வந்து பார்த்துருக்கணும்ல. இப்படி இருந்தா எப்படி? இதுதான் ஒரு சீனியருக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பா அப்படின்னு எக்கச்சக்கமாக கொதிச்சிருக்காரு துரைமுருகன் அப்படின்னு அதே சீனியர்கள் மூலமாக தகவல்கள் வருதுங்க. அவர் மட்டுமா, இன்னொரு பக்கம் திருமதி கனிமொழி அவங்களும் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. ஐவர் குழுவில் உதயநிதியும் தங்கமும் ஏன்? கொதிக்கும் கனிமொழி. கட்சியுடைய சார்பணி நிர்வாகிகள் எல்லோரையும் சந்திக்க தொடங்கியிருக்கு திமுகவுடைய ஒருங்கிணைப்பு குழுங்க. அந்த வகையில கடந்த ஜூலை 24ஆம் தேதி கட்சியுடைய மகளிர் அணி, மாணவர் அணி அனைவரையும் வந்துட்டு நிர்வாகிகளை சந்திச்சிருக்காங்க. இதுல தான் மகளிர் அணி பொறுப்பாளரான திருமதி கனிமொழி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்கலையாம். ஏங்க, பொறுப்பாளரையே கூப்பிடாம நிர்வாகிகளை சந்திச்சா எப்படிங்க அக்செப்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேள்விகள் வந்திருக்குங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, திமுகவுடைய இந்த ஒருங்கிணைப்பு குழுவுல முதன்மை செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில அமைச்சர் திரு KN Nehru அவரை போட்டது ஓகே. அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவரை நியமிச்சதும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. மாவட்ட செயலாளராக இருந்தாலும் உயர்நிலை செயல் திட்ட உறுப்பினர் அப்படிங்கிற வகையில திரு ஏவா வேலு அவர்களையும் அமைச்சர் அவரையும் நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா எதற்காக அமைச்சர் திரு தங்கம் தென்னரசும் அமைச்சர் திரு உதயநிதியும் இந்த குழுவுல சேர்க்கப்பட்டாங்க? இதை எப்படிங்க வந்து அக்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு கொதிக்கிறாங்க கனிமொழி அவங்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். அது மட்டும் இல்லைங்க, மூன்றாவதாக இந்த குழுவுல ஒரு பெண் கூட, பெண் பொறுப்பாளர் கூட நியமிக்கப்படவில்லை. இதை எப்படி ஏத்துக்க முடியும்? தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், 5 துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்பு செயலாளர், ஓர் இணை 2 துணை அமைப்பு செயலாளர்கள், இப்படி கட்சியுடைய கட்டமைப்பு இருக்கிற பட்சத்துல ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு அணி செயலாளருக்கு மட்டும் இடம் கொடுத்தது எப்படிங்க அப்படின்னு கொதிப்பு குறையாம பேசிட்டு இருக்காங்க கனிமொழி அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். போற போக்க பார்த்தா கட்சியுடைய ஒருங்கிணைப்பு குழுவே கட்சியுடைய ஒற்றுமைக்கு வேட்டு வச்சிடும் போல. இப்படியாகத்தான் எல்லா பக்கத்துல இருந்தும் திமுகக்குள்ள இருந்து கமெண்ட்டுகள் பறந்துகிட்டு இருக்குங்க. நம்முடைய கழுகாருக்கு இந்த தகவலை தட்டி விட்டுருக்காங்க. ஒரே கவலையா இருக்குங்க தம்பி. கலங்கி நிற்கும் எடப்பாடி. காரணம் இரண்டு தரப்பு. இத்தனை காலமா கட்சிக்குள்ளார தான் குழப்பம் அப்படின்னு பார்த்தா இப்ப கட்சி தலைமையே தீராத மனக்குழப்பத்துல இருக்கு. நாங்க எங்க போய் சொல்ல அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள்க. நம்முடைய ஜூவி கழுகா இருக்கிட்டதான். அது என்ன சமாச்சாரம் அப்படின்னு விசாரிச்சோம்னா, நெருக்கடியான காலகட்டத்திலாம் பக்கத்துணையாக இருந்தவர், நல் வழி காட்டியவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய நெருக்கமான உறவினர், முன்னாள் மிக முக்கியமான மேதகு, அழுத்தி சொல்ற முன்னாள் மிக முக்கியமான மேதகு அந்த ஈசன் பிரமுகர் தான் இப்ப எடப்பாடி அவர்கிட்ட சரியா பேச்சு கொடுக்கறது இல்லையாமா. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவரோடு நெருக்கம் காட்டி டெல்லியை தேவையில்லாம பகச்சிக்க வேணாம், அவங்க கொஞ்சம் கடுகடுன்னு இருக்காங்க அப்படின்னு தான் இப்ப விலகி இருக்காராமா. ஏற்கனவே பார்த்தோம்னா வலதுகரமாக இருக்கக்கூடிய மணியான மாஜிக்கெல்லாம் இணைப்பு விவகாரத்தால முரண்டு பிடிச்சுக்கிட்டு இருக்க இப்ப அந்த மேதகவும் விலகி இருக்கிறதால இதெல்லாம் நான் எங்க போய் சொல்ல, ஏன் எல்லாரும் இப்படி பண்றாங்க தம்பி அப்படின்னு பாக்குறவங்க கிட்ட எல்லாம் புலம்பி தள்ளுறாங்க எடப்பாடி அவர்களுடைய டீம் அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்ச ராராக்கள். அரண்டு போயிருக்கும் கமலாலய புள்ளியின் வலதுகரம். போலீசாருடைய சமீபத்திய துப்பாக்கி சத்தத்தால ரொம்பவே அரண்டு போயிருக்காரு கமலாலய பிரமுகருடைய வலதுகரமாக அறியப்படுகின்ற அந்த முக்கியமான விளையாட்டு புள்ளிங்க. நிதி நிறுவனம் தொடங்கி சர்ச்சை வழக்கறிஞருடனான தொடர்பு வரை என் மேல எக்கச்சக்கமான புகார்கள் இருந்துட்டு இருக்கு. எப்ப வேணாலும் காவல்துறையினர் என்னை தூக்கலாம், அதனால எப்படியாவது சேவ் பண்ணுங்க அப்படிங்கிற ரீதியில ரொம்பவே கதறி இருக்காரு அந்த விளையாட்டு புள்ளிங்க. இதுக்கு அந்த முக்கியமான கமலாலய பிரமுகரோ, என்னங்கண்ணா நெடு நடுன்னு வளர்ந்துருக்கீங்க, இப்படி பச்சை புள்ளையாட்டம் பயந்துகிட்டு இருக்கீங்களே, என்னங்கண்ணா போங்கண்ணா அப்படிங்கிற ரீதியில கேலி செஞ்சிருக்காரு. ஆனா விளையாட்டு பிரமுகரோ இப்ப என்னை காப்பாத்தலைன்னா அப்புறம் நான் பல விஷயங்களை ஓப்பனாக பேச வேண்டி வரும், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கொஞ்சம் அப்படியே டோனை உயர்த்தி இருக்காருங்க. ஏற்கனவே திருச்சி பிரமுகரால இமேஜ் டேமேஜ் ஆகியிருக்கிற நிலைமையில இப்ப விளையாட்டு புள்ளியும் கொஞ்சம் டோனை உயர்த்தி இருக்கிறதால கூடுதல் கலக்கத்துல இருக்காரு கமலாலய பிரமுகர் அப்படின்னு கமலாலய சீனியர்கள்ட்ட இருந்தே தகவல்கள் வருது நம்ம கழுகா இருக்கு. இதன் தொடர்ச்சியாக தான் டிசம்பருக்குள்ளார கட்சி பதவிகள்ல பல்வேறு மாற்றங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கு, உங்களை நிச்சயமா மாநில செயலாளர் ஆக்குகிறேன் அப்படின்னு சமாதானம் செய்திருக்கிறார் கமலாலய பிரமுகர். தேர்தல் தோல்வியால அவருடைய பதவியே ஊசலாட்டத்துல இருக்குங்க. இதுல இவர் இன்னொருத்தருக்கு பதவியை கொடுக்க போறாரா, அட போங்க அப்படின்னு வேடிக்கையாக சிரிக்கிறாங்க அதே அதே கமலாலய சீனியர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. யார் ரியல் ஹீரோக்கள்? சக உயிர்களை காப்பாற்றக்கூடியவங்க, பிரதிபலன் பார்க்காம. அந்த வகையில திருப்பூர் மாவட்டத்துடைய வெள்ளக்கோயில் பகுதியை சார்ந்தவர் திரு மலையப்பன். வேன் டிரைவராக இருக்காரு. தனியார் பள்ளிக்கு வந்துட்டு ஒரு வேன் டிரைவராக இருந்துட்டு இருக்கிற நேரத்தில் தான் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களுடைய உயிரை காப்பாற்றிருக்காரு. அதாவது திடீர்னு அவருக்கு வந்துட்டு நெஞ்சு வலி வந்துடுது. வேனை அந்த நேரத்திலும் அப்படியே ஓரமாக போய் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே மயங்கி விழுந்திருக்காரு. பதறி அடிச்சுட்டு மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போனப்போ தான் அவர் வந்து மாரடைப்பால் இறந்துட்டாரு அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. அவருக்கு ரொம்ப நேரமாக வலி இருந்திருக்கு போல. அந்த நேரத்திலும் மாணவ செல்வங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, எங்கேயும் இடிச்சிடக்கூடாது அப்படின்னு கவனத்தோடு போயிட்டு அவர் ஓரமாக நிறுத்திட்டு இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை. நம்முடைய முதலமைச்சர்ல இருந்து பலருமே, பல அரசியல் கட்சி தலைவர்கள், பல சமூக ஆர்வலர்கள், மனிதநேயம் உள்ள எல்லோருமே அவர் வந்துட்டு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க, கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவரு 20 குழந்தைகளை மட்டும் காப்பாற்ற கிடையாதுங்க, அவங்களுடைய குடும்பங்களை காப்பாற்றியிருக்காரு, நாளைய தலைமுறையை காப்பாற்றியிருக்காரு. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வேற லெவலில் ஒரு கலெக்டராகவோ ஒரு பெரிய அதிகாரியாகவோ பெரிய அளவில் ஆளுமை மிக்கவர்களாகவோ வந்தாங்கன்னா இந்த நாட்டுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கும். தலைமுறையை காப்பாற்றியிருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, இன்னொரு செய்தி இப்போ படித்தேன். நாக்பூரில் பார்த்தோம்னா ரயில்வே கேட் முன்னாடி 40 மாணவர்களோடு ஒரு பள்ளி பஸ் வந்துட்டு சிக்கிடுச்சு. ஆனாலும் என்ஜின் டிரைவர் வந்துட்டு அவருடைய சாமர்த்தியத்தால் அந்த பெரும் விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லோருமே உண்மையிலேயே ரியல் ஹீரோக்கள், நம்மெல்லாம் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். உண்மையிலேயே இவங்களுடைய குடும்பத்துக்கு தான் நம்ம அள்ளி அள்ளி கொடுக்கணுங்க. இவர் மலையப்பன் அவர்கள் இறக்குற தருவாயிலையும் ஒரு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு இல்லையா? அந்த மாதிரியான பிரதிபலன் பார்க்காத நல்ல விஷயங்களை எல்லோருமே செய்யணும். அரசியல் காலத்துல இருக்கிறவங்களுக்கும் அவர் உணர்த்திய செய்தியும் இதுவாக தாங்க இருக்கும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கால் பண்ணுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. It's creamy and delicious Tamil milk shake. 73730 73750. Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.